Audio Jungle.
Trichy ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியரின் உயிரிழப்பிற்கு நீதி கேட்டு மயிலாடுதுறையில் நீதிமன்ற ஊழியர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருச்சி ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியரின் உயிரிழப்பிற்கு நீதி கேட்டு மயிலாடுதுறையில் நீதிமன்ற ஊழியர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருச்சி ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் மாற்றுப் பணியில் பணிபுரிந்த ஊழியர் அருண் மாரிமுத்து பணிச்சுமையால் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில் அவரது உயிரிழப்பிற்கு நீதி கிடைக்க வேண்டும், அவரது மனைவி மற்றும் குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், அவருக்கு பணி ரீதியாக தொடர்ந்து துன்பங்களை கொடுத்து மனரீதியாக அவரை பாதிப்படைய செய்து அவரது உயிரிழப்பிற்கு காரணமான நீதிபதியை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து அவர் மீது குற்றம் மற்றும் துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், தமிழ்நாடு முழுவதும் உள்ள நீதித்துறை ஊழியர்கள் அனைவருக்கும் பணி பாதுகாப்பு வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் காளிதாஸ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஊழியர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பேசி முழக்கங்களை எழுப்பினர்.